Hi, வணக்கம். Welcome to Funfetti Kitchen. நாங்கள் ரைஸில் நிறைய வெரைட்டிஸ் பார்த்துட்டு வரோம். இன்றைக்கி நாங்கள் பார்க்க போகிறது புளி சாதம். இது கர்ப்பிணி பெண்களுக்காக விசேஷமாக செய்யப்படுறது. வாங்க பார்க்கலாம்.
புளிசாதம் செய்யறதுக்கு நான் சம்பா அரிசி 500 கிராம் எடுத்திருக்கேன். அதை அவிச்சு வச்சிருக்கேன். அரை டீஸ்பூன் உப்பு போட்டு அவிச்சுக்கோங்க. ஒரு பெரிய வெங்காயம் பொடிதான் நறுக்கியிருக்கேன். 3 காய்ந்த மிளகாய் பொடியா நறுக்கிக்கோங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு துண்டு ரம்பை, புளி 25 கிராம் எடுத்து நான் தண்ணியில ஊற போட்டு வச்சிருக்கேன். கடுகு 1 டீஸ்பூன், உளுந்து 2 டீஸ்பூன், சின்ன சீரகம் 1.5 டீஸ்பூன், உப்பு தேவையான அளவு, மஞ்சள் 1.5 டீஸ்பூன். இப்போ நம்ம சின்ன சீரகத்தையும் மஞ்சளையும் தனியாக இடிச்சுக்க போகிறோம். இந்த சின்ன சீரகத்தை கொஞ்சமாக இடிச்சுக்கோங்க. அதில் நம்ம மஞ்சளையும் சேர்த்து கொஞ்சம் கொரகொரப்பாகவே இடித்து வச்சுக்கலாம். நீங்கள் ஸ்மூத்தாக இடிக்கணுன்ற அவசியம் இல்லை, கொரகொரப்பாக இடிச்சுக்கோங்க. அப்போ தான் நல்லாயிருக்கும், டேஸ்ட் அதிகமாக கொடுக்கும். இதை இடித்து தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இன்னொரு கடாயில் 2 டீஸ்பூன் எண்ணெய் நான் ஊற்றிக்கிறேன். அதில் கடுகு 1 டீஸ்பூன் போட்டுக்கோங்க. கடுகு நன்றாக வெடிச்சு வந்ததும் அதில் உளுந்து 2 டீஸ்பூன் நம்ம சேர்த்துக்கலாம். உளுந்து நல்லா வறுப்பட்டு வந்ததும் அதில் காய்ந்த மிளகாயை நம்ம இதில் போட்டுக்க போகிறோம். காய்ந்த மிளகாய் வறுப்பட்டு வந்ததும் அதில் நம்ம முதலே எடுத்து வச்சிருக்கிற கருவேப்பிலை, ரம்பை அதை போட்டுக்கிறோம். இதுலேயே நம்ம வெட்டி வச்சிருந்த வெங்காயத்தையும் நம்ம இதில் போட்டுக்கலாம். வெங்காயம் வதங்கிறதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. நான் 1/4 டீஸ்பூன் உப்பு போட்டுக்கிறேன். இப்போ இதுலேயே நம்ம இடிச்சு வச்சிருந்த சின்ன சீரகம் மஞ்சள் தூள் கலவையை போட்டுக்கோங்க. போட்டு கலந்துட்டு நம்ம கரைச்சி வச்சிருந்த புளிக்கலவையை இதில் ஊற்றிக்கலாம். புளிக்கலவை ஊற்றிட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இந்த டிஷ்ஷுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. நான் அரை டீஸ்பூன் தான் போட்டுக்கிறேன், ஏன்னா சாதத்துலேயும் உப்பு இருக்கிறனால. இப்போ புளி நல்லா கொதிச்சு வந்த பிறகு தான் நீங்கள் இதில் சாதத்தை சேர்க்கணும்.
சாதத்தை போட்டு நல்லா கிளறிக்கோங்க. கட்டி இருந்தால் கரண்டியாலேயே மசிச்சு விட்டுருங்க. அப்போ தான் புளிசோறு உதிரி உதிரியாக நல்லா சுவையாக இருக்கும். சாதத்தை நல்லா மசிச்சு விட்டு கலவையோட நல்லா கலந்துக்கோங்க. புளி தண்ணி சாதத்தோட ஈவனாக ஸ்ப்ரெட் ஆகணும். இப்போ சுட சுட புளிச்சோறு ரெடி ஆகியாச்சு. நீங்கள் ஹாட்டாகவே இதை சர்வ் பண்ணிக்கோங்க. கர்ப்பிணி பெண்களுக்கு புளிச்சோறு ரொம்பவே நல்லது. அவங்க சாப்பிடக்குள்ள வாய்க்கு இதமாகவும் இருக்கும். கண்டிப்பாக இதை செஞ்சு கொடுங்க. நீங்களும் இந்த ரெசிபியை வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட இந்த ரெசிபியை ஷேர் பண்ணிக்கோங்க. கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி பக்கத்தில் வர்ற நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. இன்னொரு அருமையான வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் யோகேஸ்வரி.